நான் எல்லாருக்கும் நல்லது தாங்க செய்றேன், ஆனா எனக்கு தான் அந்த நல்லது திருப்பி வந்த பாடு இல்ல. இந்த மாதிரி நம்மள நிறைய பேர் யோசிப்போம்ல, அப்படிப்பட்டவங்களுக்கு ஔவையார் ஒரு அறிவுரை சொல்லியிருக்காங்க. நன்றி ஒருவர்க்கு செய்த கால் அந்நன்றி என்று தருங்கொல் என வேண்டா, நின்று தளரா வளர்த்தெங்கு தாழுண்ட நீரை தலையாலே தான் தருதலால். இதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? நம்ம ஒரு தென்னங்கண்ணை நட்டு வளர்த்தோம்னா அது உடனடியாவே பலனை தரணும்னு இல்ல. நம்ம வேர் வழியா ஊத்தக்கூடிய தண்ணிய அது வேர் வழியாவே திருப்பி தரணும்னு இல்ல. மாறா நாட்கள் எடுத்துக்கொண்டு உச்சியில் காய்க்கக்கூடிய இளநீராக அது பலனை திருப்பி தரும். நம்ம அதுக்கு ஊத்துற தண்ணி கழிவு தண்ணியா இருந்தா கூட அது நமக்கு தர்ற இளநீ இனிப்பாகத்தான் இருக்கும். அது மாதிரி நம்ம ஒருத்தருக்கு நல்லது செஞ்சோம்னா அந்த நல்லது அவங்க கிட்ட இருந்து தான் நமக்கு திருப்பி வரணும்னு கிடையாது, உடனடியாவே திருப்பி வரணும்னு கிடையாது. மாறா நாட்கள் எடுத்துக்கொண்டு எங்கிருந்தாவது யாரிடம் இருந்தாவது திரும்பி வரும். நம்ம செஞ்சது ஒரு சிறு உதவியா இருந்தா கூட அதற்கான பலன் இரண்டு மடங்காக, பத்து மடங்காக, நூறு மடங்காக பெருகி வரும். அதனால தொடர்ந்து நல்ல விஷயங்களை செஞ்சுக்கிட்டே இருங்க. நன்றி.